வணக்கம் மேச ராசி நேயர்களே, இந்த வருடத்தின் கடைசி இரண்டு மாதங்களான நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்தான் இந்த ஆண்டின் கடினமான உழைப்புக்கான பலனை பெறும் நேரம் ஆகும். துல்லியமாக சொல்லப்போனால் டிசம்பர் இறுதிக்குள் இது நடந்தே தீரும். இதுவரைக்கும் நீங்கள் பொறுமையையும் தைரியத்தையும் கடைபிடித்து வந்த மாம் மனிதர்கள் நீங்கள். உங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டமான காலகட்டம் தற்போது ஏற்பட்டு இருக்கிறது. அடுத்த இரண்டு மாதங்களில் உங்களின் வருமானத்தை குபேரன் அள்ளி தர இருக்கிறார். அடுத்த இரண்டு மாதங்களில்தான் மிகப்பெரிய முடிவை நோக்கி செல்ல போகிறீர்கள். அது இதுவரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத ஒரு முடிவாக இருக்கலாம், அல்லது நீங்கள் அடைந்தும் முழுமை அடையாத ஒன்றாக இருக்கலாம். நிச்சயமாக தெரிந்து கொள்ளுங்கள், இப்போது அந்த முடிவை அடைவதற்கான நேரம் வந்துவிட்டது. கனவுகளை அடைவதற்கான வெறி யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு அசாத்தியம் என்ற வார்த்தை சாதாரணமாக மட்டுமே இருக்கும். வீரம் நிறைந்த மேச ராசினரான நீங்கள் எந்த ஒரு வேலையையும் தொடங்க தயங்காதவர்கள். எந்த சவாலையும் நேருக்கு நேர் சந்திக்கும் துணிச்சல் என்பது உங்களின் பிறவி குணம். அதனால்தான் நீங்கள் எதிலும் வெற்றியையும் உற்சாகத்தையும் தேடுகிறீர்கள். உங்கள் இலக்குகளை நோக்கி மின்னல் வேகத்தில் முன்னேறும் ஆற்றல் என்பது வரவிருக்கும் இந்த இரண்டு மாதங்களில் உங்களுக்கு பல மடங்கு பலன் அளிக்கப் போகிறது. இந்த வருடத்தின் இறுதி இரண்டு மாதங்களான நவம்பர் மற்றும் டிசம்பர் மேச ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை நாம் மிக நுணுக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். தேவகுரு மற்றும் சனி பகவான் ஆகிய இரண்டு கிரகங்கள் இந்த இரண்டு மாதங்களில் உங்களை பெரிய முடிவுகளை நோக்கி அழைத்துச் செல்லும் இரண்டு தூண்களாவர். இவர்களின் பலம் ஒரு சேர கிடைக்கும் போதுதான் நீங்கள் மிக பெரிய வெற்றிகளை பெறப்போகிறீர்கள். உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் நவம்பர் ஏழாம் தேதி வரை உங்கள் எட்டாம் வீட்டில் இருந்து விபரீத ராஜயோகத்தை தர இருக்கிறார். இது உங்களுக்கு எதிர்பாராத தன லாபத்தையும் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள சொத்து தொடர்பான வெற்றிகளையும் அளிக்கும். டிசம்பர் ஏழு முதல் செவ்வாய் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் நுழைகிறார். இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பல மடங்கு தருகிறது.
டிசம்பர் மாதம் முதல் நீங்கள் பல மடங்கு நன்மைகளை பெறுவீர்கள். அதே சமயம் நவம்பர் மாதம் முழுவதும் குடும்ப உறவுகள் மற்றும் வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். நவம்பர் இரண்டாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி ஆறு வரை சுக்கிரன் உங்கள் ஏழாம் வீட்டில் அமர்வது திருமண வாழ்க்கை, காதல் உறவுகள் மற்றும் குடும்ப திட்டங்களுக்கு மிகவும் சிறந்த காலமாகும். உங்கள் இல்லற வாழ்க்கையை பொறுத்தவரை நவம்பர் மாதம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. டிசம்பர் மாதத்தில் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் மேம்படும். நாள்பட்ட நோய்கள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் அது சரியாகி விடும். காதல் உறவுகளில் நவம்பர் நடுப்பகுதி முதல் டிசம்பர் நடுப்பகுதி வரை சிறிய விஷயங்களுக்காக உங்கள் வாக்கை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லையெனில் உறவுகளில் சிக்கல் வரலாம். நவம்பர் பதினாறு முதல் டிசம்பர் பதினாறு வரை சூரியன் உங்கள் எட்டாம் வீட்டில் சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த ஒரு மாத காலத்தை கவனமாக கையாள வேண்டும். அரசு ஊழியர்கள் அல்லது உயர் பதவிகளில் இருப்பவர்கள் இந்த நேரத்தில் எதிரிகளால் வரும் சூழ்ச்சி அல்லது வீண் பழிகளை சந்திக்காமல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். டிசம்பர் பதினாறுக்கு பிறகு சூரியன் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் நுழைகிறார். டிசம்பர் பதினாறு முதல் அரசு வேலைக்காக படிப்பவர்கள், அரசு தேர்வு எழுதுபவர்கள் அல்லது அரசாங்க துறையுடன் தொடர்புடையவர்களுக்கு சிறந்த வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் ராசிக்கு சனியே தொழிலின் அதிபதி. மேலும் அவரே லாபஸ்தானமான பதினோராம் வீட்டிற்கும் அதிபதி ஆகிறார். சனி தற்போது பன்னெண்டாம் வீட்டில் சஞ்சரித்து வந்தாலும் அவர் குருவின் நட்சத்திரத்திலேயே இருக்கிறார். இதன் பொருள் சனியின் பலன்கள் அனைத்தும் குருவின் அடிப்படையில் கிடைக்கப் போகிறது. குருவின் வீடுகளான ஒன்பதாம் வீடு அதிர்ஷ்டம் மற்றும் பன்னெண்டாம் வீட்டின் விரயம் மற்றும் மோட்சத்திற்கான பலன்கள் இப்பொழுது சனி பகவானிடம் இருக்கிறது. நவம்பர் மாதம் முழுவதும் குரு பகவானின் பார்வை உங்கள் தொழில் வீட்டின் மீது விழுந்து கொண்டிருப்பதாலும் சனி குருவின் நட்சத்திரத்தில் இருப்பதாலும் உங்கள் வாழ்க்கையில் தர்மத்தின் விழிப்புணர்வு உண்டாகும். அதாவது நீங்கள் இதுவரை உழைத்த உழைப்பு மற்றும் முயற்சிகளுக்கு இப்போது அதிர்ஷ்டத்தின் துணை கிடைக்கப் போகிறது. தொழிலில் எந்த ஒரு வேலையையும் பாதியில் நின்றிருந்தால் அந்த வேலைகள் முழு பலத்துடன் முன்னேறி உங்களை இலக்கை நோக்கி அழைத்துச் செல்லும். சனி பகவான் தற்போது உங்கள் பன்னெண்டாம் வீட்டில் ஏழரை சனியின் முதல் கட்டத்தில் இருக்கிறார். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வக்கர நிலையில் இருந்து மாறி நேர்நிலைக்கு வருகிறார். இது ஒரு மிக முக்கியமான திருப்பு முனை. நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு வெளிநாடு செல்ல நிரந்தர குடியுரிமைக்கு காத்திருப்பவர்களுக்கு அல்லது வெளிநாட்டுடன் தொடர்புடைய வேலைகளில் இருப்பவர்களுக்கு மிகவும் சாதகமான யோகம் அமையும். நீங்கள் மருத்துவமனைகள், இரும்பு தொழில், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் அல்லது பயணங்கள் தொடர்புடைய வேலைகள் செய்பவராக இருந்தாலும் நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் மீது தேவையற்ற சுமையாக இருந்த கடன்கள் தொடர்பான பிரச்சனைகள், வீண் அலைச்சல் அல்லது சட்ட சிக்கல்களிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு நிவர்த்தி கிடைக்கும். மேலும் நேர்நிலையில் உள்ள சனியின் பார்வை உங்கள் இரண்டாம் வீட்டின் மீது விழுவதால் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் பல் சம்பந்தமான பிரச்சனைகள், வாய் அல்லது தொண்டை ஒவ்வாமை ஆகியவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு முக்கியமான விஷயம், உங்கள் பிறந்த ஜாதகத்தில் சனி பலமாக இருந்தால் இந்த ஏழரை சனியின் தாக்கம் குறைவாகவே இருக்கும். உழைப்பவர்களுக்கு சனி பகவான் இந்த நேரத்தில் பதவி உயர்வு, பேர் புகழ் போன்ற பலன்களை அள்ளித்தர இருக்கிறார். தேவகுரு நவம்பர் மாதம் முழுவதும் உங்கள் நான்காம் வீட்டில் உச்சம் பெற்ற நிலையில் இருப்பார். இது உங்கள் தொழில் வீட்டின் மீது அவருடைய பார்வையை நேரடியாக செலுத்தும். எனவே நவம்பர் மாதம் முழுவதும் வேலை மாற்றம், பதவி உயர்வு அல்லது புதிய வேலை கிடைக்க சாதகமான காலகட்டமாக இது இருக்கும். உங்கள் பொறுப்புகளை நீங்கள் மிக சிறப்பாக செய்வீர்கள். அதில் வெற்றியை நிலைநாட்டுவது என்பது குருவின் நட்சத்திர பலன் மற்றும் குருவின் பார்வையின் பலனாகும். டிசம்பர் மூன்றாம் தேதி குரு பகவான் வக்கர நிலையடைந்து மீண்டும் உங்கள் மூன்றாம் வீட்டிற்கு பின் வாங்குவார். டிசம்பர் மூன்றுக்கு பிறகு குரு உங்கள் மூன்றாம் வீட்டிற்கு செல்வதால் உங்கள் வாழ்க்கையில் நடந்து வரும் போராட்டங்கள், சவாலான சூழ்நிலைகள் மற்றும் தேக்கங்களிலிருந்து நீங்கள் வெளியே வர முடியும். ஐடி, மென்பொருள், ஆன்லைன் சார்ந்த வேலைகள் செய்பவர்களுக்கு டிசம்பர் மாதம் மிக சிறப்பாக அமையும். இங்கிருந்து குருவின் பார்வை உங்கள் ஏழாம் வீட்டின் மீது விழுவதால் திருமண வாழ்க்கை மற்றும் தொழில் கூட்டாளிகளிடம் நல்லிணக்கம் நிலவும். குறிப்பாக ராகு மற்றும் கேதுவின் சஞ்சாரம் இந்த இரண்டு மாதங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய லாபங்களை தரப்போகும் முக்கிய அம்சமாகும். ராகு பகவான் உங்கள் லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் கும்பத்தில் சஞ்சரிக்கிறார். ராகுவின் இந்த சஞ்சாரம் உங்கள் நீண்ட கால ஆசைகள் மற்றும் லட்சியங்களை நிறைவேற்றும். புதிய வருமான வழிகள் உருவாகி லாபம் அதிகரிக்கும். முதலீடுகள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சமூகத்தில் உங்கள் மரியாதை மேலும் மேலும் உயரும். நண்பர்கள் மற்றும் உடன் பணிபுரிவர்கள் மூலமாக மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். கேது பகவான் உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் சிம்மத்தில் சஞ்சரிக்கிறார். கேதுவின் இந்த சஞ்சாரத்தால் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும்.
ஆராய்ச்சி மற்றும் புதிய விஷயங்களை கற்க ஆர்வம் அதிகரிக்கும். மாணவர்கள் படிப்பது அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நன்றாக மனதில் பதியும். அதனால் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த இரண்டு மாதங்களில் உங்களின் அதிர்ஷ்டம் உங்களின் ஒட்டுமொத்த உழைப்புக்குரிய பலனை இப்பொழுது முழுமையாக பெற முடியும். உயர் அதிகாரிகளின் ஆதரவை பெற இது சிறந்த நேரமாகும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் இதுவரைக்கும் குறைவாக இருந்தாலும் இந்த நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் லாபத்தின் அளவு பன்மடங்கு அதிகரிக்கும். புதிய வருமானத்திற்கான வாய்ப்புகள் உருவாகும். உங்களின் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். நவம்பர் இருபத்தி எட்டு முதல் டிசம்பர் நடுப்பகுதிக்குள் நல்ல வேலை கிடைக்கும் யோகம் ஏற்பட்டு இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செவ்வாய் கிரகத்தின் நிலை இந்த இரண்டு மாதமும் நன்றாகவே இருக்கிறது. சூரியன் வலுவிழக்கும் நவம்பர் பதினாறு முதல் டிசம்பர் பதினாறு வரை மட்டும் கண் எரிச்சல், ஒவ்வாமை மற்றும் பல் சம்பந்தமான பிரச்சனைகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். மேலும் உங்களுக்கு ஏழரை சனி நடப்பதால் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் எந்த காரியத்தையும் தள்ளி போடாமல் செய்வது மிக மிக அவசியம். உங்கள் உழைப்புக்குரிய புதிய பாதையை சனி பகவான் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு திறக்கப் போகிறார். இந்த இரண்டு மாதங்களை சாதகமாக மாற்ற நீங்கள் செய்ய வேண்டிய முக்கிய பரிகாரங்கள்: செவ்வாய் மூல மந்திரம் தினமும் நூத்தி எட்டு முறை செவ்வாயின் காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் வாகனங்கள், வீடு மற்றும் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீரும். திருமணம் தாமதமானால் மங்கள தோஷம் நீங்கும். கணவன் மனைவி உறவு மேம்படும். இந்த கோச்சார பலன்களை புரிந்து கொண்டு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களை சிறந்த முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் நிறைவேறட்டும். இந்த ஜோதிட தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.